டிசைன் என்ன தேவையோ மேலே வந்துட்டு மார்க்கர் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் சாதாரணமாக மார்க்கர் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். மார்க்கர் போட்டு பீஸை வந்துட்டு அந்த ஷேப்பில் வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். நான் வந்து ரவுண்டு போட்டு மேலே வந்து முக்கோண ஷேப் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு பீஸையும் வந்துட்டு படிமான உள்ளே வந்துட்டு ஒரு கிளாத் இருக்கும், மேலே வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு விட்டு தையல் ஓட்டிடலாம். தையல் ஓட்டி மேலே ஏறின உடனே ஊசி உள்ளே உட்கார வச்சு திருப்பிக்கலாம். திருப்பிட்டு ஃபுல்லாக ரவுண்டாக தையல் ஓட்டி எடுத்துடலாம்.
பையன்கிட்ட
தையல் வந்து அந்த ரவுண்டு ஷேப்புக்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்த்தி நகர்த்தி தான் ஸ்டிச் பண்ணணும். தையல் ஃபுல்லாக ஓட்டியாச்சு. அந்த முக்கோணத்திட்ட வந்துட்டு லைட்டாக கட் பண்ணி விட்டு திருப்பிடலாம். திருப்பிட்டு ஒரு ஊசியால் திருப்பியால் நல்லா கரெக்டாக ஷேப்பாக திருப்பிட்டு படிமான தையல் மேலே போட்டலாம். மேலே வந்து அந்த ஷேப்லேயே நம்ம ஒரு கிளாத்தை கட் பண்ணிவிட்டு சாரீ கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு கரெக்டாக அந்த ஓரத்துலேயே வந்துட்டு ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்குவோம்.
ஏண்டா ஏண்டா
நான் வந்து இதில் கேன்வாஸ் வைக்கல, கேன்வாஸ் தேவையில்ல. நம்ம தையல் ஓட்டுறதை மட்டும் கரெக்டாக ஓட்டினோம்னா போதும். ஓரத்துலேயே ஊசியை உள்ளே உட்கார வச்சுட்டு பொறுமையாக நிதானமாக ஓரமாகவே அடிச்சிடலாம். தையல் அடிச்சு அடித்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை எல்லாத்தையும் திருப்பியும் வந்துட்டு அந்த ஷோல்டர்கிட்ட ஃபுல்லாக தையல் ஓட்டிடுவோம். தையல் ஓட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல அதுக்காக தான் நம்ம வந்து அதை மேலேயே வைக்கிறோம். இந்த கிளாத்தை அடியில் வச்சுட்டு அந்த ட்ராயிங் ஃபுல்லாக அந்த ப்ளூ கலர் இருக்கிறத மேலே வச்சு ஷோல்டரு கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு பின் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியேவும் நீங்கள் அடிக்கலாம். அந்த மேலே வந்து பைப்பிங் வேணால் கொடுக்கலாம். நான் வந்து லேஸ் கொடுக்குறேன். சாரீ கலர்லேயே வந்து லேஸ் கொடுக்குறேன். லேஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு ஷோல்டர்லேருந்து கீழே இருக்குது அந்த சைடு அடிக்காமல் கீழே உள்ள சைடு அடிக்கணும். கீழே தான் வந்து அகலம் ஜாஸ்தியாக வரும். கீழே அடிச்சுட்டு திரும்பி ரெண்டாவது டைம் அடிக்கும்பொழுது தான் உள்ள ப்ளூ கலர் பக்கத்தில் இருக்கும்பொழுது நம்ம அடிக்கணும். அப்படி அடிக்கும்பொழுது வந்துட்டு நமக்கு சுருங்கம் சுருக்கம் எதுவுமே வராத கரெக்டாக வரும். இப்போ வந்து அந்த ப்ளூ கலர்லேயே கீழே வந்துட்டு ஒரு பார்டர் பைப்பிங் கொடுத்துருவோம். கிராஸ் பீஸ் ஒரு இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அடிச்சுட்டு திரும்ப வந்துட்டு உள்ளே ஃபோல்ட் பண்ணுறோம்.
இந்த சட்டம் காமிச்சிருச்சு. இந்த ஒரு கிடைச்சதில்ல.
ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துடலாம்.
டெல்லி, பாம்பே, மதுரை, பொள்ளாச்சி.
ஒரு மணி வச்சிடலாம். ஒயிட் கலரில் ரெண்டு மணி வச்சோம்னா பார்க்குறது லுக்காக இருக்கும். சிம்பிளாகவும் ரொம்பவும் லுக்காகவும் அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பொதுமக்கள் மூளை மாய்ஸ்சரைசர்.
சின்ன சின்ன டிசைன் தைக்கும் போது தாங்க நமக்கு வந்து டிசைன் வந்துட்டு அழகாக வரும். தெரியாதவங்க கூட வந்துட்டு இதை மாதிரி பார்த்தாக்க நம்மளே கற்றுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.